Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி தார் ரோடு பேஸில் வந்திருக்குதுங்க. அந்த வீடியோத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் தான் இந்த ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டி தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடம் தானுங்க. நல்லா செம்மண் பூமிங்க, சமசதுரமாக இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் உங்களுக்கு ஒரு ஏக்கராக்கு இரநூறு அடி வருங்க. ஒரு சைடு தார் ரோடு, இன்னொரு சைடு மண் ரோடுங்க. ரெண்டு சைடு ரோடு பேஸ் கார்னராக வருதுங்க. சுற்றியுமே வீடுங்க. ஊர் பக்கம் நல்லா விவசாயம் பண்ணுற ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. பக்கத்தில் சுற்றியும் பாருங்க, தோப்புக்கு நல்லா இருக்குங்க. ஊருக்கு ரொம்ப பக்கங்க. இந்த வீடுகள்லாம் இருக்குது பாருங்க, அதான் ஊருங்க. ஊரடி ஊருக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. இது பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் உங்களுக்கு குடிமங்கலம் ஏரியா இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக மூணு கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. மூணு கிலோமீட்டருமே நீங்கள் உள்ளே வர்றது வந்து தார் ரோட்டில் தான் வர்றீங்க. பக்கத்தில் மல்பரியும் கூட போட்டிருக்குறாங்க பாருங்க. தென்னை மரம் பாருங்க, நல்லா காப்பு மரங்க, எல்லாமே நாட்டு மரங்க. மண் பியூர் செம்மண்ணுங்க. உழவு ஓட்டாதங்காட்டி உங்களுக்கு செம்மண் மாதிரி தெரியாதுங்க. ஆனால் பியூர் செம்மண் பூமி தானுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. மொத்த ஏரியா ஒரு ஏக்கருங்க. குறைச்சி பேசலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணு. நன்றி, வணக்கம்.